எங்கும் நிறைந்திருக்கிற பரிசுத்தாவியானவரை குறித்ததான சத்தியங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ஒரு சத்தியத்தை நாம் பார்க்கலாம்.
மத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் எடுத்து கரையேறி வருகிற பொழுது பரிசுத்த ஆவியானவர் அவர் அப்படியே புறா வடிவம் கொண்டு இயேசு கிறிஸ்து மேல இறங்குறார். அங்க சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் தேவ ஆவியானவர்.
ஆமென்.
ஹல்லேலூயா. அவர் தேவனானவர், கர்த்தரானவர், அவர் கடவுள்.
ஹல்லேலூயா.
அப்படி என்றால் பரிசுத்த ஆவியானவருக்கு ஆரம்பமும் இல்லை, முடிவும் இல்லை.
முடிவும்.
அவர் உங்களை சிறப்பாக நடத்துவார். அவர் உங்க மேல இறங்கும் பொழுது துவக்கமும் முடிவும் இல்லாத தேவனாய் இருக்கிற தேவனுடைய ஆவியானவர் உங்களை சிறப்பாக நடத்தி எல்லா காரியங்களும் கன கச்சிதமாக சிறப்பாக உங்களை கொண்டு செய்து முடிக்கும்படியாக அவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆகவே தேவ ஆவியானவராய் இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் உங்கள் வாழ்க்கையை வழிநடத்துவாராக.